மக்களின் எழுச்சி நாயகர், இளைஞருடைய குரல் கொடுக்கின்ற ஒரே தலைவர், பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் எனக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே, மாம்பழம் சின்னத்திலே வழங்குமாறு உங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, முதல்ல உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றியை தெரிவிப்பது எங்களுடைய கடமையாக இருக்கு. காரணம், காலையில ஃபுல்லா வெயில் அடிச்சது, சாயந்தரம் பிரச்சார நேரத்தில் மழை பெய்யுது. அதனால கொஞ்சம் தாமதமாக வர சொன்னார்கள், தாமதமாக கிளம்பணும். வர்ற வழியில யாரோ விஷக்கிருமிகள் நம்ம அலுவலகத்துக்கு போன் போட்டு நாங்க இங்க வந்தீங்கன்னா பாம்பு போடுவோம்னு சொன்னாங்க. அதனால காவல்துறை அங்கேயே நிறுத்தி இங்கே வந்து காவல்துறை எல்லாம் செக்கிங் எல்லாம் முடித்த பிறகு அனுமதி கொடுத்த பிறகு இங்கே வருகின்றோம். அதனால்தான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தாமதமாக வந்திருக்கின்றோம். அதற்காக உங்களுடைய மன்னிப்பு கோரும். தாய்மார்கள்லாம் ஒரு மணி நேரமாக காத்திருக்கிறீங்க. நாங்கள் முயற்சி செய்து கூட கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அதற்காக உங்களுக்கு எல்லாம் நன்றி தெரிவித்து, ஒரு அற்புதமான மனிதர், அந்த மனிதனுடைய மைந்தர், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்முடைய வேட்பாளராக, மக்களுடைய வேட்பாளராக பணி செய்து சட்டமன்ற உறுப்பினராக இந்த பகுதியை உயர்த்தி காட்டுவேன் என்று களத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த நிகழ்ச்சிக்கு சேர்ந்திருக்கின்ற அன்பு சகோதர பெரியவர்கள், தாய்மார்கள். இது சாதாரண தேர்தல் இல்லைங்க. தமிழகத்தில் எல்லோரும் விக்கிரவாண்டியே பார்க்கிறாங்க. எங்க போனா விக்கிரவாண்டியில் என்னென்ன ஆகும்னு கேட்கிறாங்க. எங்கே போனாலும் விக்கிரவாண்டி மக்கள் எப்படி ஓட்டு போட போறாங்கன்னு கேட்கிறாங்க. காரணம், தமிழகமே விக்கிரவாண்டியை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஜூலை 10ஆம் தேதி 233 தொகுதியில தேர்தல் நடக்கலைங்க. ஒரே தொகுதியினுடைய தேர்தலை தமிழகம் முழுவதும் பார்க்கிறாங்க. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்த்து அந்த ஆட்சி கடந்த 3 வருட காலமாக செய்திருக்கக்கூடிய அந்த கொடுங்கோல் ஆட்சியை எதிர்த்து, ஏழை மக்களுக்கு எதிராக ஆட்சி நடப்பதை எதிர்த்து விக்கிரவாண்டியில தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்களா, வாக்களிக்கப் போகின்றார்களா என்பதை தமிழகம் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் பெரிய நம்பிக்கை இருக்குது. 2014 எப்படி அன்புமணி அண்ணா அவர்களை நீங்கள் ஆதரித்து அன்னைக்கே 42,000 வாக்குகளுக்கு மேல தாய்மார்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த முறை 2024 இடைத்தேர்தலில் முழுவதுமாக நாங்கள் அன்புமணி அண்ணனோடு இருக்க போகின்றோம். காரணம், இரண்டு பெரிய தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார். எனக்கு இந்தியாவில் ஒரு ஒப்பற்ற தலைவராக, இந்தியாவுக்குள்ள எந்த மாநிலத்துக்கு வேணாலும் நீங்க போங்க, டாக்டர் ஐயாவை போன்ற ஒரு தலைவர் எங்கேயும் கிடையாது. காரணம், ஆண்டு தன்னுடைய முழு வாழ்க்கையும் கூட சமூக நீதிக்காக அர்ப்பணிப்பு, சமூக நீதிக்காக அர்ப்பணிப்பு. எங்கே பிறந்து 5 ரூபாய் மருத்துவராக மக்களுக்கு சேவை செய்து, குடிப்பழக்கம் எங்கேயும் இருக்கக்கூடாது, கிராமத்தினுடைய வளர்ச்சி, அதுவும் சமூக நல்லிணக்கத்தோடு அந்த வளர்ச்சி பல களங்களை கண்டு அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவராக இருக்கக்கூடியவர் நம்முடைய மருத்துவர் ஐயா, டாக்டர் ஐயா. இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவராக இருக்கக்கூடியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இருவரும் ஒன்றாக இணைந்திருக்கிறாங்க. நீங்க பாருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி சாதாரணமான ஒரு கூட்டணி இல்லை. இரண்டு பெரிய தலைவர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மூத்த தலைவர் நம்ம டாக்டர் ஐயா, அவர்தான் இன்னைக்கு மூத்த தலைவர். இந்தியாவில் போல எந்த தலைவரும் இல்லை. ஒரு சட்டமன்றத்திற்குள்ள பாராளுமன்றத்திற்குள்ள செல்ல மாட்டேன். இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பாருங்க, அதிகாரம் வேண்டும், அதை வைத்து பணம் சம்பாதித்து இருக்கிற காலத்துல மருத்துவர் ஐயா விதிவிலக்காக நான் எலெக்ஷன்லயே நிற்க மாட்டேன், சட்டமன்றத்திற்கு போக மாட்டேன், பாராளுமன்றத்திற்கும் செல்ல மாட்டேன், ஆனால் இது போன்ற அருமையான தலைவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைப்பேன் என்பதற்காக வாழக்கூடிய நம்முடைய டாக்டர் ஐயா. காந்தி நடிகருக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கிறாங்கன்னா அது டாக்டர் ஐயா தான். எதுவும் பொறுப்பே வேண்டாம் என்று இருக்கக்கூடிய டாக்டர். இன்னொரு பக்கம் மோடி ஐயா, மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர், உலக நாடுகள் எல்லாம் உற்று நோக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர், இருவரும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அப்படிப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நேற்று விக்கிரவாண்டியில நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் வந்திருந்தார். முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவங்க வந்திருந்தாங்க, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் இருந்தாங்க, அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் இருந்தாங்க, அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் இருந்தாங்க. எல்லா தலைவர்களும் மேடையில ஒன்றாக இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக, இந்த தீய சக்திக்கு எதிராக இன்று தமிழக மக்களுக்கு பாதுகாவலனாக இருக்கக்கூடிய அணி தேசிய ஜனநாயக கூட்டணி. அவருடைய சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு வேட்பாளர் அண்ணன் அன்புமணி அவர்கள் நம்ம முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியோர்களே, தாய்மார், நமக்கு தெரியும், இடைத்தேர்தலாலே தெரியும். நீங்க நினைக்கலாம், தாய்மார்கள் நினைக்கலாம், அண்ணே ஒரு எம்எல்ஏ மாறப்போதா, அன்புமணி அண்ணன் எம்எல்ஏ ஆக்கிடல, அதனால திமுக ஆட்சி மாறப்போதா, கவலைப்போதா? நியாயமான கேள்வி. அன்புமணி அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுனால திமுகவுடைய ஆட்சி மாறப்போறது இல்லைங்க. ஆனா விக்கிரவாண்டி மக்கள் சொல்லக்கூடிய அந்த முக்கியமான செய்தி தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றப் போகிறது, தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றப் போகிறது. அதற்கு பிள்ளையார் சொல்லி விக்கிரவாண்டியில ஜூலை 10ஆம் தேதி நீங்க போட போறாங்க. பாருங்க, அவருடைய மனைவி வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர், ஒரு எளிமையான ஒரு மனிதர், விவசாய குடும்பத்திலே பிறந்து எளிமையான அரசியலை முன்னெடுத்து உங்களுக்காக நிற்கக்கூடிய இப்படிப்பட்ட அற்புதமான வேட்பாளர்கள் களத்தில் எங்கே பார்த்தாலும் திமுகவுடைய அமைச்சர்கள் சுத்தி கொண்டிருக்கிறார். இதே திமுக எதிர்கட்சியா இருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ இடைத்தேர்தலுக்கு இத்தனை அமைச்சர் போயிட்டாங்க, எப்படி ஆட்சி நடத்துறது, ஆட்சியில யாருமே இல்லையே. இன்றைக்கு அதே கேள்வி திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நான் கேட்கின்றேன். 13 அமைச்சர்கள் களத்தில் இருக்கிறார். 13 அமைச்சர்கள் வேலை இருக்கான்னு நீங்களே சொல்லுங்க. சாதாரண நேரத்தில் அமைச்சரை போய் நீங்கள் நானும் பார்க்க முடியாது. பொறுமுடி என்ன சாதாரண நேரத்தில் பார்க்க முடியுங்களா? பார்க்க என்ன சொல்லுவாரு? ஓசி என்று சொல்வார். தப்பி தவறி பார்த்துட்டீங்கன்னா பொன்முடி அவர்கள் நம்மை பார்த்து, நம்முடைய சகோதரிகள் தாய்மார்களை பார்த்து ஓசி என்று சொல்வார். சாதாரண நேரத்தில் எந்த அமைச்சரும் நீங்க பார்க்க முடியாது. இந்த இடைத்தேர்தலின் போது மட்டும் இந்த அமைச்சர்கள் ஊர் ஊரா சொல்றாங்க, அம்மா உங்க காலை காட்டுங்க, உங்க கையை காலா நினைச்சுக்கிறோம், கொஞ்சம் தயவு செஞ்சு ஓட்டு போட்டுருங்க. நமக்கு மரியாதை எப்படாங்க? ஜூலை 8ஆம் தேதி வரைக்கும் தான் நமக்கு மரியாதை. ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் நமக்கு பழைய மரியாதை என்னன்னா அதுதான் திமுக கொடுக்க போறோம். ஜூலை 8ஆம் தேதி வரைக்கும் தான் நமக்கு மரியாதை அவங்க கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் காத்துக்கு ஒரு மழை வரும் பொழுது வரக்கூடிய ஈசல் பூச்சிகளை போல. ஆனா உங்களுக்கு தினமும் ஒரு மனிதன் பணி செய்கின்றார் என்றால் அண்ணன் அன்புமணி அவர்கள் தினமும் உங்களுக்காக பணி செய்கிறார். இந்த ஈசல் பூச்சிகள் ஜூலை 10ஆம் தேதி பிறகு காணாம போயிடுவான். இந்த 13 அமைச்சர்கள் யாரும் விக்கிரவாண்டி கூட எட்டி பார்க்க போவது கிடையாது. ஜூலை 10ஆம் தேதிக்கு பிறகு கடந்த 8 ஆண்டுகளாக விக்கிரவாண்டி மக்களுக்கு எப்படி பணி செய்தார்களோ அதே போல ஒரு பணி செய்யக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பெரியவர்கள், தாய்மார், கள்ளக்குறிச்சி ரொம்ப தூரத்துல இல்லைங்க, பக்கத்துல இருக்கு. கள்ளக்குறிச்சி நடந்த மோசமான நிகழ்வு ரொம்ப தூரத்துல நடக்கலைங்க, அதுவும் பக்கத்துல தான் நடந்தது. சாராயத்தை அருந்தி 65 பேர் இறந்திருக்கிறாங்க. 65 பேர் இறந்து விட்டார்கள் என்று சொல்வதை விட அரசு கொலை செய்து விட்டார்கள் என்றுதான் சொல்றோம். அரசு கொலை செய்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. 65 பேர் அந்த குடும்பத்திலே போய் பார்த்துட்டு வந்தோம் அம்மா. எல்லாம் நம்மை போன்றவர்கள், சாதாரணமானவர்கள், கூலி தொழில் செய்யறவங்க. அன்னைக்கு சம்பளம் இல்லைன்னா உங்க வீட்டுல அடுப்படியாதுங்கம்மா. அவங்களை எல்லாம் அந்த டாஸ்மாக் கடையை திறந்து திறந்து ஒரு பக்கம் குடிப்பழக்கத்தை உருவாக்கி அப்புறம் ஒரு குவார்டர் பாட்டில 130 ரூபா ஆக்கணும்னு யாரும் அங்க போகாம இந்த 25 ரூபா பாக்கெட் சாராயம் வர ஆரம்பிக்கிறது. குடியை கொண்டு வந்ததே திராவிட முன்னேற்ற கழகம். என்னை கள்ளச்சாராயம் தமிழகம் முழுவதுமே ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆறு போல எல்லா பக்கம் விழுப்புரத்துக்குள்ள, கள்ளக்குறிச்சிக்குள்ள கள்ளச்சாராயம் இல்லாத கிராமங்களே இல்லை என்கின்ற அளவுக்கு இன்னைக்கு கள்ளச்சாராயம் ஓடிட்டு. அதற்கு நீங்கள் போடக்கூடிய இந்த வாக்கு என்பது கள்ளச்சாராயத்திற்கு எதிரான வாக்கு, நீங்கள் போடக்கூடிய வாக்கு நம்ம. அதனால இந்த அன்புமணி என்ன ஜெயிக்கிறனால ஆட்சி மாறப்போகிறதா என்று கேட்பதை விட பெரியவர்களே, தாய்மார்களே, கள்ளச்சாராயத்திற்கு எதிராக உங்களுடைய ஓட்டு, ஊழலுக்கு எதிராக உங்களுடைய ஓட்டு, குடும்ப ஆட்சிக்கு எதிராக உங்களுடைய ஓட்டு, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் போடக்கூடிய இந்த வாக்கு ஜூலை 10ஆம் தேதி மாம்பழம் சின்னத்துல அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு இந்த வாக்கை நீங்கள் செலுத்த வேண்டும் என்று நான் பணிவன்போடு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, அருமை பெரியவர்கள், தாய்மார், இன்னைக்கு ஒரு பத்திரிகை நண்பர் கேட்டார், என்ன இந்த ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்ன? அண்ணே, மக்களுடைய பணத்தை மக்களுக்கு கொடுக்குறாங்க, மக்கள் அதை வாங்கிக்கிறாங்க, என்னென்ன தப்பு? ஆனா ஓட்டு போடும்போது நியாயமா போட போறாங்க. மக்களுடைய பணம் திரும்ப மக்கள்கிட்ட வருது. கொஞ்சம் எடுத்து சேர்த்திருக்கிறாங்க, 2000 கொடுக்குறேன், 4000 கொடுக்குறேன்னு கிளம்பி வர்றாங்க. ஆனால் வாக்கு மட்டும் நீங்கள் மனசாட்சியின்படி வாக்களித்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மண்ணின் மைந்தன், எளிமைக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று பணிவன்போடு உங்களுக்கு கேட்டுக்கொண்டு, அது மட்டும் இல்லை அருமை சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் பாருங்க, தமிழகத்துல வளர்ச்சியில கடைசியிலிருந்து 4வது மாவட்டம்.
கடைசியிலிருந்து நாலாவது அரியலூர், தேனி, விழுப்புரம், கடைசியிலிருந்து நான்காவது மாவட்டம். மனித வளர்ச்சி குறியீடு கடைசியிலிருந்து நான்காவது மாவட்டம். தண்ணி இல்லைங்கம்மா, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, எல்லாமே கூலி தொழில் தான் செய்யறோம். குழந்தைங்க படிப்பதற்கு ஒரு கலை கல்லூரி கூட இல்லை. இதே விக்கிரவாண்டி தேர்தல் 2021 திமுக தேர்தல் அறிக்கை படிச்சு பாருங்கம்மா. நாங்க ஜெயிச்ச உடனே கலை அறிவியல் கல்லூரி விக்கிரவாண்டியில கட்டுவோம். 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் கட்டல. இதான் அவங்க சொல்ற நியாயம். இதே 2021 திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்கள், நாங்க செய்வோம், செய்யல. இன்னைக்கு குழந்தைகள் படிப்பதற்கு கூட படிப்பு வசதி இல்லாத ஒரு ஊராக விழுப்புரமும் விக்கிரவாண்டி மாறி. இதையெல்லாம் மாற்றி காட்ட வேண்டும் என்றால் உங்கள் மீது அக்கறை இருக்கக்கூடிய ஒரு மனிதன் உங்களுடைய மக்கள் பிரதிநிதியாக வரணும். சட்டமன்றத்திலே உங்களுடைய குரல் இவருடைய குரல் மூலமாக சட்டமன்றத்திலே அதை எதிரொலிக்க வேண்டும். அதற்காகத்தான் மறுபடியும் கேட்டுக்கிறேங்கம்மா, திமுகவுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏங்கிறது ஆத்துல போட்ட சர்க்கரையை போல, உப்பை போல, அப்படி அள்ளி பொழிக்கிற மாதிரி. அதனால எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த எம்எல்ஏ என்பது ஒரு தங்கத்தை போன்று, ஒரு வைரத்தை போன்று மக்களுடைய குரலாக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் யோசிப்பாங்க. 10ஓட 11 இருக்க வேண்டாங்கம்மா, தனித்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ. அங்க திமுக எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்கன்னா 10ஓட 11. ஏற்கனவே 130 பேர் இருக்காங்க, அதை ஒருத்தர் சேர்த்துக்கலாம் விக்கிரவாண்டி. ஆனா இங்க பாத்தீங்கன்னா மக்களுடைய குரலாக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு நீங்கள் பெரும் ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தொண்டர்கள் வந்திருக்கிறார், பாட்டாளிகள் எல்லாம் இருக்கிறாங்க, கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இலவசங்கள் எல்லாம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஈரோடு இடைத்தேர்தல் நடக்கும்போது பட்டி பட்டியாக அடைத்து மக்கள் அடைச்சு வச்சிருந்தாங்க. நான் நேற்று விக்கிரவாண்டியில சொன்னேன், விக்கிரவாண்டியில பட்டி போட்டா பாட்டாளிகள் பட்டியை தூக்கி வீசி விடுவார். ஆனா இங்க பட்டிக்கிற வேலை இல்லை. இந்த மக்கள் வறுமை கோட்டில் இருக்கிற தன்மானம் இருந்த மக்கள் பட்டியெல்லாம் போய் உட்கார மாட்டாங்க. எனக்கு அதையெல்லாம் உடைத்து திமுகவுக்கு நீங்கள் ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்றால் ஜூலை 10ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நம்முடைய அன்பு வேட்பாளர் அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு நீங்கள் மாம்பழம் சின்னத்தை வாக்களிக்க வேண்டும். ஆனால்